பூஜை அறையில் விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானையுடன், பெருமாள் லக்ஷ்மியுடன், சிவன் பார்வதி பிள்ளைகளுடன், அஷ்டலட்சுமிகள் போன்ற படங்களை வைக்கலாம். உடைந்த படங்கள், கோபமான தெய்வ படங்கள் தவிர்ப்பது அவசியம். வைக்க வேண்டிய படங்கள்: முக்கிய தெய்வங்கள் விநாயகர், முருகன், சிவன் பார்வதியுடன், கிருஷ்ணர் ராதையுடன், பெருமாள் லட்சுமி, அஷ்டலட்சுமிகளின் படம். குடும்ப தெய்வங்கள் சிவன் பார்வதி, பிள்ளைகள் கணபதி முருகன் சேர்ந்துள்ள படங்கள் வைக்கலாம். அஷ்டலக்ஷ்மிகள் செல்வத்திற்கு அஷ்டலக்ஷ்மிகளின் படங்கள். பஞ்ச தெய்வங்கள் விநாயகர், பெருமாள், முருகன், லட்சுமி, சரஸ்வதி ஆகிய ஐந்து தெய்வங்கள் உள்ள படம் அவசியம். வைக்கக்கூடாத படங்கள்: உடைந்த அல்லது சேதமடைந்த படங்கள், கோபமான போர் புரியும் நிலையில் உள்ள தெய்வ படங்கள். நடராஜரின் படம் சில நேரங்களில் தவிர்க்கப்படுகிறது. அமரும் திசை: படம் கிழக்கு நோக்கி இருந்தால் நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து வழிபடலாம். படம் வடக்கு நோக்கி இருந்தால் நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து வழிபடலாம். பொதுவான குறிப்பு: வெவ்வேறு கடவுளின் சிறிய படங்களை ஒன்றின்மேல் ஒன்றாக வைப்பது தவிர்க்கவும். குலதெய்வ படம் மிகவும் அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Ramaniin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி.